புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Tamil சினிமாவின் மாபெரும் இயக்குனரான பாரதிராஜா அவர்களுடைய மகன் நடிகர் இயக்குனர் மனோஜ் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை திடீர் உடல்நலக் குறைவால மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகியிருந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த Tamil ரசிகர்களையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனோஜ் அவர்களை பற்றியும் அவருடைய குடும்பம், அதாவது அவருடைய மனைவி, பிள்ளைகள், அவருடைய காதல் கதையை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் மனோஜ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, மனோஜ் அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Tamil திரைப்பட இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மாலையில் சென்னையில் காலமாகியிருந்தார். அவருக்கு வயது நாற்பத்தி எட்டு. Tamil திரையுலகில் நடிகராக, உதவி இயக்குனராக, இயக்குனராக பணியாற்றியவர் தான் மனோஜ் அவர்கள். தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாரதி ராஜா சந்திரலீலா தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் மனோஜ் அவர்கள். தன்னுடைய தந்தை Tamil சினிமாவினுடைய முன்னணி இயக்குனர், மாபெரும் இயக்குனராக இருந்ததால Tamil சினிமாவின் மீது சிறு வயதிலிருந்தே ஆர்வம் அதிகமாகவே இருந்திருக்கின்றது. பள்ளி படிப்பு முடிப்பதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தையிடம் உதவி இயக்குனராக பணிபுரியணும் அப்படின்னுட்டு மனோஜ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனா பாரதி ராஜா அவர்கள் அதெல்லாம் என்கிட்ட வேணாம்பா, நீ வேறு ஒருத்தர்கிட்ட போய் செய்யி அப்படின்னுட்டு அடுத்த சில நாட்கள்லேயே இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் பம்பாய் திரைப்படம் வெளியாகி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அந்த படத்துல உதவி இயக்குனராக பணியை தொடங்கி இருக்கின்றார் மனோஜ் அவர்கள். என்னைக்குமே தன்னுடைய காட்ஃபாதர் சினிமாவில் அப்படின்னா அது மணிரத்னம் அவர்கள் தான் அப்படின்ட்டு மனோஜ் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய தந்தை பாரதி ராஜா இயக்கத்துல தாஜ்மஹால் அப்படின்ற படத்தின் மூலமாகத்தான் நாயகனாக அறிமுகமானார் மனோஜ் அவர்கள். அந்த படம் பெரிய வெற்றியை பெறலை அப்படின்னாலும் அந்த படத்தில் வெளியான பாடல்கள், ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய இசையில் வெளியான பாடல்கள் அனைத்துமே மிக பெரும் வெற்றியை பெற்றது. அதன் பிறகு பல படங்கள்ல நடித்திருந்தாலும் அவருக்கு பெருசா பெயர் வாங்கி தரல. நடிகர் மனோஜ் அவர்கள் சமுத்திரம் அப்படின்ற திரைப்படத்துல நடிகர் சரத்குமாருடன் சேர்ந்து நடித்திருந்தாரு. அந்த படம் மிக பெரும் வெற்றியை பெற்றது. கடல் பூக்கள் அப்படின்ற படத்துல நடித்திருந்தாரு. அந்த படம் தோல்வியை அடைந்தது. அதன் பின்பு அமர்க்களம், பார்த்தேன் ரசித்தேன், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், ஈரநிலம் அப்படின்னுட்டு பல படங்கள்ல நடித்தும் அவருக்கு பெருசா பெயர் வாங்கி தரல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா என்னதான் திரைப்படத்துல இயக்குனராக நடிகராக பெருசா ஜொலிக்க முடியல, தோல்வியை தழுவினாலும் திருமண வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில மிக பெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அழகான மனைவி, அன்பான பிள்ளைகள் என்று அழகான குடும்பத்தை நடத்தியிருக்கின்றார். சாதுரியன் அப்படின்ற படத்துல நடிக்கும்போது தன்னுடன் நடித்த நந்தனாவை காதலித்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டிருந்தார். இவங்களுடைய காதல் கதை ரொம்பவே ஆச்சரியமானது. அதாவது சாதுரியன் படத்தின் முதல் நாள் ஷூட்டிங் ஒரு வீட்டில் நடந்தது. படத்தோட இயக்குனர் ஹீரோயினை இவருக்கு அறிமுகம் செய்து வைப்பார் அப்படின்னுட்டு எதிர்பார்த்து இருந்திருக்கிறாரு மனோஜ் அவர்கள். ஆனா அந்த இயக்குனர் மற்ற வேலைகள்ல பிஸியாக இருந்திருக்கின்றாரு. அதன் பிறகு மனோஜ் அவர்கள் திரும்பி பார்க்கும்போது நந்தனாவை பார்த்ததுமே அவர் மீது காதல் வந்து விட்டதாம். அதன் பின்பு இருவரும் கட்டிலில் அமர்ந்து பேசுவது போன்ற ஒரு காட்சியை இயக்குனர் படமாக்கி இருக்கின்றார். அப்போதுதான் நந் அதாவது அப்போது மனோஜ் அவர்கள் நந்தனா மீது கை போட ரொம்பவும் தயங்கி இருக்கிறார். அப்போதுதான் நாலு ஐந்து டேக் போன பின்பு உங்களுக்கு என் மீது கை போட ஏதாவது சங்கடமா இருக்கா என கேட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நடிக்க சொல்லியிருக்கின்றார் நந்தனா அவர்கள். ஆனா மனோஜ் அவர்கள் தயங்கிய விஷயம்தான் என்னிடம் அவருக்கு பிடித்தது அப்படின்னுட்டு எனக்கே தெரியாமல் போனதாக மனோஜ் அவர்களே சொல்லியிருந்தார் ஒரு முறை. தயங்கி தயங்கி அவர் மீது கை போட்டு நடித்தது அவருக்கு என் மீது காதலை வரவழைத்தது என்றும் மனோஜ் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தார். இறுதிக்கட்ட படப்பிடிப்பின் போது அதிகமாக காதலிக்க ஆரம்பித்திருக்கின்றார் மனோஜ் அவர்கள். அதன் பின்புதான் நந்தனாவுக்கும் தன் மீது காதல் இருந்தது அப்படின்றத மனோஜால புரிந்து கொள்ள முடிந்தது. கடைசி நாள் ஷூட் அன்னைக்கு கண்ணீருடன் திரும்பி பார்த்துவிட்டு போயிருக்கிறார் நந்தனா மனோஜ. அதன் பின்பு இருவரும் எப்போது பார்ப்போம் அப்படின்னுட்டு மனோஜும் நந்தனாவும் ஏங்கி இருக்காங்க. மெசேஜ் மற்றும் போனில் பேச தொடங்கி இருக்காங்க. அப்படிதான் இவங்களுடைய காதல் அதன் பின்பு திருமணத்துல போய் முடிந்திருக்கின்றது. இவங்களுடைய இந்த காதல் கதையில மிக முக்கியமான ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மனோஜ் அவர்கள் மற்றும் நந்தனா இருவருமே தங்களுடைய இந்த காதலை பற்றி ஒரு முறை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. மனோஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி இரண்டு வருடங்களாக நாங்க காதலித்து வந்தோம். அந்த காலங்கள்ல நாங்க பெருசா சந்தித்து கொண்டது கூட இல்லை.
அத்தி பூத்தார் போலதான் எங்களுடைய சந்திப்பு இருக்கும். சாதுரியன் என்ற படத்தின் மூலமாகத்தான் முதன் முதலாக இவளை சந்தித்தேன். அப்போதே என்னுடைய மனது இவளை பார்க்காதே பார்க்காதே என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. இந்த நிலையில் திடீரென்று என்னை அழைத்த இயக்குனர் இவளை என்னிடம் அறிமுகப்படுத்தி இவள்தான் நந்தனா என்று சொன்னார். அவளை பார்த்த அந்த நொடியே நான் மயங்கிவிட்டேன். படப்பிடிப்பில் நாங்கள் ஒன்றாக இருந்தோம் அப்படின்ற மாதிரி மனோஜ் அவர்களே சொல்லியிருந்தார். இந்த காதல் கதையை பற்றி நந்தனா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, படப்பிடிப்பு முடிந்து கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கழித்து தான் நானும் இவருக்கு, அதாவது மனோஜ் அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பினேன். அவரும் மெசேஜ் அனுப்பினார். தொடர்ந்து மெசேஜ்களை பரிமாறிக்கொண்டோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் மெசேஜில் பேசிக்கொண்டே இருந்தோம். திடீரென்று இவர் என்ன மெசேஜிலே பேசிக்கொண்டிருக்கிறார், இவருக்கு என்னுடைய குரலை கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லையா என்று எனக்கு தோன்றியது. இந்த நிலையில்தான் நான் அவரிடம் இது குறித்து கேட்டபொழுது தன்னிடம் எஸ்டிடி இல்லை என்றார். அதன் பின்னால் தான் எஸ்டிடியை ஆக்டிவேட் செய்து பேசினார். இந்த உறவு எதை நோக்கி செல்கிறது என்பது எனக்கு தெரிய வேண்டும் என்று நான் நினைத்தேன். இந்த நிலையில்தான் இது குறித்து மனோஜிடம் கேட்டேன். உடனே அவர், நீ என்னை கல்யாணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டார். எனக்கு பொதுவாகவே மியூசிக்கில் அதிகமான ஆர்வம் இருக்கு. ஆகையால அது போன்ற ஒரு நபரை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. சாதுரியன் பட ஷூட்டிங்கில் இவர் என்னிடம் ஒரு சீடி ஒன்றை கொடுத்தார். அதில் அவர் உருவாக்கி இருந்த பாட்டை கேட்கும்படி சொன்னார். அதுவும் இவரது காதலை நான் ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு காரணம் அப்படின்னுட்டு நந்தனா அவர்களே சொல்லியிருக்காங்க. அதாவது முறையாக இசையை கற்றவர் மனோஜ் அவர்கள். தன்னுடைய முதல் படம், நாயகனாக நடித்த முதல் படத்திலேயே ஈச்சி எலுமிச்சி என்ற பாடலையும் பாடியிருக்கின்றார். இவருடைய, அதாவது மனோஜ் அவர்களுடைய அந்த இசை பார்த்தீங்கன்னா நந்தனாவுக்கு பிடித்திருந்தது. அதுவும் காதல் வருவதற்கு ஒரு காரணமாக மாறிவிட்டது. மேலும் இந்த காதல் கதையை பற்றி மனோஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஒரு நாள் என்னிடம் நந்தனா இந்த காதலெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொன்னான். இந்த நிலையில நான் நந்தனாவின் அம்மாவிடம் பேசினேன். அவரது அம்மா இவளின் அப்பாவிடம் கேட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னாங்க. இந்த நிலையில தான் நந்தனா இது பற்றி என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவிடம் இந்த விஷயம் போக அப்பா உடனே எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. லண்டனிலிருந்து மாப்பிள்ளைகளை இறக்கினாரு. அவர் அவ்வளவு உறுதியாக இருக்கும் பொழுது நானும் உறுதியாக இருந்துட்டேன். கல்யாணம் செய்தா மனோஜை தான் கல்யாணம் செய்வேன் அப்படின்றத தெளிவாக அப்பாவிடம் சொல்லிட்டேன்.
அப்படின்னுட்டு நந்தனா சொல்லியிருக்காங்க. மனோஜ் சொல்லும்போது, என்னுடைய குடும்பம் நந்தனாவை பார்க்க சென்றது. என்னுடைய குடும்பத்திற்கு இவளை பிடித்து போக அதன் பின்னர் எனது அப்பா சென்று பார்த்தார். அப்பா இவளிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொல்ல தனியாக பேசினாள். அப்பாவுக்கும் இவளை பிடித்து விட்டது. அதன் பிறகுதான் கல்யாணமே நடந்தது. நந்தனாவின் சொந்த ஊரான கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் இவங்களுடைய திருமணம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. நந்தனா கேரளத்து பெண். இதனால அங்கு அவர்களுடைய முறைப்படி நடந்தது. அதன் பிறகு சென்னையில் இருவருக்கும் பிரம்மாண்டமான வரவேற்பை நடத்தினார் பாரதி ராஜா அவர்கள். ஏராளமான நடிகர்கள் இந்த வரவேற்பில் கலந்து கொண்டாங்க. நந்தனா மனோஜ் தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஆர்த்திகா, மதிவதனி என்று இரண்டு பிள்ளைகள். திருமணத்திற்கு பிறகு நந்தனா நடிக்கவே இல்லை. கணவரின் தயாரிப்பு நிறுவனத்தில் அவங்க உதவியாக இருந்துட்டு இருக்காங்க. மூத்த மகள் ஆர்த்திகா இயக்குனராக வேண்டுமென்ற ஆர்வத்தில் இருக்காங்க. இளைய மகள் கல்லூரியில் படித்துட்டு வராங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காதல் கதை, அதன் பிறகு திருமணம், அதன் பிறகு பிள்ளைகள் என்று அருமையான ஒரு குடும்பத்தை நடத்தினார் மனோஜ் அவர்கள். யார் கண் பட்டதோ தெரியவில்லை. இப்படி ஒரு மோசமான நிலை, இப்படி ஒரு மறைவு நடிகர் மனோஜ் அவர்களுக்கு வந்துவிட்டது. நாற்பத்தி எட்டாவது வயதிலேயே அவர் காலமானதுதான் பாரதி ராஜா அவர்களின் குடும்பத்தை மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் இவருடைய இழப்பு பேர் இழப்பு அப்படின்றத மறுத்துவிட முடியாது. மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய காதல் கதை, திருமணம், குடும்பம் அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மறைவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய காதல் கதையை பற்றி, திருமணத்தை பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.